Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானியர்கள் 100 வயதுக்கு மேல் வாழ இந்த பழக்கங்கள் தான் காரணமாம். நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனின் ஆயுட்காலம் என்பது கடந்த காலங்களில் 100க்கும் மேலாக இருந்தது. 90 வயதில் கூட நம் தாத்தா பாட்டிகள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். ஆனால் தற்போதைய உணவு முறை மாற்றம், வேலை பளு, மன அழுத்தம் போன்ற காரணிகள் தற்போது வயது 60 வயதை கடப்பதே மிகப்பெரிய சாதனையாகிவிட்டது. ஆச்சரியம் அளிக்கும் வகையில் நம்மை விட வேலை பளு அதிகம் இருக்கும் ஜப்பானியர்களில் பெரும்பாலானோர் இன்றளவிலும் 100 வயதை கடந்தும் ஆரோக்கியமாக வாழ்ந்து வருகிறார்கள். உலக அளவில் 100 வயதை கடந்து ஆரோக்கியமாக வாழும் மக்கள் அதிக அளவில் உள்ள நாடாக ஜப்பான் இருக்கிறது. அவர்களின் தனித்துவமான வாழ்க்கை முறை மற்றும் கலாச்சார நடைமுறைகளே இதற்கு காரணம். சில பழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் நமது ஆரோக்கியத்தையும் ஜப்பானியர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்கிறார்கள். ஆரோக்கியமான நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் ஜப்பானியர்களின் பழக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஜப்பான் மக்களிடையே ஹரா ஹச்சிப்பு என்ற உணவு உண்ணும் நடைமுறை உள்ளது. அதாவது ஒருவர் 80% வயிறு நிரம்பும் வரை மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த உணவு பழக்கம் அதிகமாக உணவு உண்பதை தடுக்க உதவுகிறது. சிறந்த செரிமானத்தையும் ஊக்குவிக்கிறது. இந்த வழியில் அவர்கள் ஆரோக்கியமான எடையையும் பராமரிக்கிறார்கள் மற்றும் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தையும் குறைக்கிறார்கள். இந்த கருத்து மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்வில் நோக்கத்தை கண்டறிய ஊக்குவிக்கிறது. இது அதிக திருப்தி, மன அழுத்தத்தை குறைக்க வழிவகுக்கிறது. நோக்கத்தை உணர்ந்து கொள்வது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தி நீண்ட ஆயுளுக்கும் வழிவகுக்கும். தனிப்பட்ட சுகாதாரம் முதல் சுத்தமான வாழ்க்கை இடங்கள் வரை நல்ல ஆரோக்கியத்தை பேணுவதற்கு தூய்மை முக்கியமானது என்று ஜப்பானியர்கள் நம்புகிறார்கள். வழக்கமான குளியல், கை கழுவுதல் மற்றும் சுத்தமான சூழலில் வாழ்வது நோய் தொற்றுக்களின் அபாயத்தை குறைத்து ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் வழிவகுக்கிறது. பல ஜப்பானியர்கள் வேலை, பள்ளி அல்லது பொது போக்குவரத்திற்கு நடைபயிற்சி அல்லது பைக்கில் செல்கிறார்கள். இந்த வழக்கமான உடல் செயல்பாடு இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது, தசைகளை வலுப்படுத்துகிறது, ஒட்டுமொத்த உடற் தகுதியையும் அதிகரிக்கிறது. ஜப்பானியர்கள் அதிகளவு கிரீன் டீ குடிக்கும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த கிரீன் டீ வீக்கத்தை எதிர்த்து போராடவும், வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும், இதய நோய் மற்றும் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. கிரீன் டீயை நமது தினசரி உணவில் சேர்ப்பதன் மூலம் இந்த ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம் மற்றும் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையையும் அதிகரிக்கலாம். ஜப்பானிய கருத்தான வா, அதாவது நல்லிணக்கம் மற்றும் அமைதியான சக வாழ்வை வலியுறுத்துகிறது. இந்த கலாச்சார மதிப்பு மன அழுத்தத்தை குறைக்கிறது, மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது இணக்கமான உறவுகளை உருவாக்குகிறது, மிகவும் சமநிலையான மற்றும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கையை வாழ உதவுகிறது. ஜப்பானிய நடைமுறையான ஷின்ரின் யோகு அல்லது ஃபாரஸ்ட் பாத்திங் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இயற்கையுடன் அதிக நேரத்தை செலவிடுவதை வலியுறுத்துகிறது. இயற்கையில் அதிக நேரத்தை செலவிடுவது இரத்த அழுத்தத்தை குறைக்கும், மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கும் என நம்புகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.